கைவிடப்பட்ட வீடுகள், பல ஆண்டுகளாக விவசாயத்தையே பார்க்காத மானாவாரி பூமி என திரும்பும் திசையெங்கும் ஒரு சோக சித்திரம் போல காட்சியளிக்கும் இந்த கிராமத்தின் பெயர் மீனாட்சிபுரம். thoothukudi மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை அடுத்த செக்காரக்குடிக்கு அருகே உள்ளது மீனாட்சிபுரம். 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 1269 பேர் வசித்த மீனாட்சிபுரத்தின் கடந்த வார மக்கள் தொகை 2 பேர். அதிலும் கந்தசாமி என்பவர் வயது மூப்பு காரணமாக சில நாட்களுக்கு முன்பு இறந்துவிட தற்போது கணபதி என்பவர் மட்டுமே மீனாட்சிபுரத்தின் கடைசி மனிதராக வாழ்ந்து வருகிறார். தன்னுடன் பேச்சு துணைக்கு இருந்த கந்தசாமி என்ற முதியவரும் மரணித்து விட்ட வருத்தம் இருந்தாலும் மீனாட்சிபுரத்தை விட்டு செல்ல மாட்டேன் என பிடிவாதமாக கூறுகிறார் கணபதி.
இங்கே நம்ம மாட்டு தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2 பேர் இருந்ததில் இப்போ ஒரு ஆள் இறந்து போனார். அதனால் இப்போ அரசு அடிப்படை வசதி இல்லாமல் தான் மக்கள் பூரா வெளியே கிளம்பிட்டாங்க. இப்போ நான் அடிப்படை வசதி கவர்மெண்ட்டு பார்த்து செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். விவசாயங்கள் இங்கே வந்தாலும் இங்கே விவசாயங்கள் பார்க்குறது காடுகள் நிறைய கிடக்கு. அதனால் எல்லாமே கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஏராளமான குடும்பங்கள் இங்கு வசித்தாலும் குடிநீர், சாலை போன்ற எந்த அடிப்படை வசதிகள் இல்லாததுடன் போதிய மழையின்றி விவசாயமும் பொய்த்து போனதால் ஒவ்வொருவராக ஊரை விட்டு காலி செய்துள்ளனர். 7 ஆண்டுகளுக்கு முன்பு வரை கூட இங்கு 5 குடும்பங்கள் இருந்துள்ளன. ஆனால் விவசாயம் செய்ய முடியாமல் அந்த குடும்பங்களும் கிளம்பிவிட ஊரே மயான அமைதியோடு காட்சியளிக்கிறது. முன்பு போல் இல்லாமல் தற்போது குடிநீர் வசதி வந்துவிட்டாலும் சிதிலமடைந்து கிடக்கும் வீடுகளால் தங்கள் சொந்த ஊருக்கு திரும்ப மக்கள் தயங்குகின்றனர். இதனால் இங்குள்ள வீடுகளை சீரமைக்க மாவட்ட நிர்வாகம் ஏதேனும் உதவிகள் செய்தால் நன்றாக இருக்கும் என்பதே சமீபத்தில் இறந்த முதியவர் கந்தசாமியின் உறவினர்களின் கோரிக்கையாக உள்ளது.
வசதிகள் இருந்தது, பஸ் வசதி எல்லாமே இருந்தது. இடையில வந்து அவங்களுக்கு வந்து போக்குவரத்து, தண்ணி எல்லாம் கொஞ்சம் பிரச்சனையானங்காட்டிக்கு அடுத்த ஜென்ரேஷன் அங்கே இருக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ அங்கே மக்கள் வாழ்கிறதுக்கு உண்டான தகுதி இல்லாத இடமா மாறிடுச்சுங்க. இதையெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீனாட்சிபுரத்துக்கு மக்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. சிட்டிசன் படத்தில் வர்ற மாதிரி அத்திப்பட்டி கிராமம் காணாமல் போன மாதிரி எங்கள் ஊரும் காணாமல் போயிடுச்சு. இதை சீக்கிரமாக ஒரு தொழில் வளர்ச்சி எல்லாம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் இன்னும் மறுபடியும் வந்து பழைய மீனாட்சிபுரமாக திரும்பி வரும்.
திருவிழா காலங்களில் மீனாட்சிபுரம் கிராமத்துக்கு வரும் மக்கள் இரவுக்கு முன்பே தாங்கள் தஞ்சமடைந்துள்ள பகுதிகளுக்கு திரும்பி விடுகின்றனர். 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்த மீனாட்சிபுரம் கிராமம் மீண்டும் பழையபடி ஆக வேண்டும் என்பதே சமீபத்தில் இறந்த முதியவர் கந்தசாமியின் ஆசையாக இருந்தது. அந்த ஆசை நிறைவேறுமா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.